எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. மற்ற சிற்றன்னை மொழிகளை மதிப்போம், உற்ற பெற்ற அன்னை தமிழை மட்டுமே துதிப்போம் என்ற சீரிய சிந்தனையுடன் இந்த இனிய நண்பகல் பொழுதில் அன்புறவுகள் உங்கள் யாவரையும் இந்த காணொலியின் மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்வரும் அக்டோபர் 31 வெள்ளி அன்று மாலை குவைத் செந்தமிழ் பாசறை மிகவும் பெருமையுடனும் பீடுடனும் நடத்தவிருக்கும் தமிழ்நாடு நாள் விழாவிற்கு அன்புறவுகள் உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்று மகிழ்கிறேன். யாவரும் அன்று தவறாமல் கட்டாயமாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் எதிர்பார்க்காத கலை நிகழ்ச்சிகள், சமூக தமிழ் ஆளுமைகளுடைய அணி செய்தல், இன்னும் பல சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் நம்முடைய தமிழருடைய பண்பாட்டு மீட்சி விழிப்புணர்வு அனைத்தும் பெற்று செல்வீராக. அதற்காக உங்களை அன்புடன் நான் வரவேற்கிறேன். மீண்டும் ஒருமுறை நன்றி அன்புறவுகளே. நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.